ஏன்னா வந்து சீக்கிரம் மொட்டு வந்து பெருசாகலை. பாருங்க, ஒரே ஒரு குச்சி தான் உடச்சி வச்சேன் நான். இதுவும் நல்லா துளுத்து தேடி இதோ இதோ இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அந்த நானா பாருங்க, பின்னாடி முதுகு இன்னும் ஆறவே இல்லை. அதுக்கு மருந்து வச்சுட்டு இருக்கேன், அப்போ கூட செட்டாகவே ஆகலை. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் வந்து நிறைய பூ பூத்துருக்குங்க. இங்கே பாருங்க, இந்த சைடு பார்த்தீங்கன்னா கனகாம்பரம் பூத்துருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க மல்லி பாருங்க, அடுக்கு மல்லி எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்க. எத்தனை அடுக்கு இது பாருங்க, நல்லா சூப்பராக பூத்துருக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இன்னொரு பூவும் பூத்துருக்கு ஒரு செடியில். அது என்னன்னு ஸ்கிப் பண்ணாத வீடியோ பாருங்க. சரி, அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து கனகாம்பரம்லாம் கிள்ளிடலாம் வாங்க. ஸ்ரீவாணி பாப்பா பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருக்காங்க, உள்ள அவங்க அப்பா கூட இருக்காங்க. அதனால அவளை வச்சுன்னு பூ கிள்ள முடியாது இல்லைங்களா. சரி, அதுக்குள்ளே கனகாம்பரம் வந்து கிள்ளிடலாம். அதுக்கப்புறம் கூட மல்லிலாம் கூட நம்ம எதனா கிள்ளிக்கலாம் அவளை வச்சுட்டு. அரை மாங்காய் செடியும் நல்லா துளுத்து வந்துட்டு இருக்குங்க பாருங்க. என்ன மாங்காய் செடினா ருமானிங்க, ருமானி மாங்காய் செடி நல்லா கீழே இருந்து துளுத்துட்டு வந்துட்டு இருக்கு பாருங்க. கிளை கிளையா நிறைய கிளைங்க வந்துட்டு இருக்கு. ஃபுல்லாவே இங்கேருந்து கீழே வந்து நல்லா பச்சை பச்சை பச்சைன்னு துளுத்து வந்துட்டு இருக்கு. அதனால அது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த செடி இவ்வளவு அழகா துளுத்து வந்துட்டு. இப்போ சீசன் பார்த்தீங்கன்னா கனகாம்பரம்லாம் ரொம்ப ரேட்டுங்க. ஏன்னா வந்து நிறைய முகூர்த்த நாள் வரப்போகுது இல்லைங்களா. அதனால முகூர்த்த நாள் வந்தாலே இந்த பூவெல்லாம் நிறையா இருக்கும். நிறைய பேர் என்ன சொல்றீங்கன்னா, அக்கா நான் சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன், வேண்டிக்கிறேன். அம்மாங்க கூட சரி, இப்போ என் என்னோட பெரியவங்களாம் இருக்காங்களா, அம்மா வயசெல்லாம் இருக்காங்களா, அவங்கெல்லாம் நீ கவலைப்படாத பாப்பா, ஏதோ தலைக்கு வந்தது தலைப்பாவோட போச்சு, நீ எதுவும் கவலைப்படாத. நான் ஏன் அதான் சொன்னேன், நான் ஏன் தெரியுமாம்மா இதை வீடியோவாக போட்டேன். இப்போ இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் எங்களுக்கோசரம் வேண்டிக்குவீங்க இல்லைங்களா. அதனால உங்கள் வேண்டுதலாலேயும் நான் வந்து காப்பாற்றினேன்.
அது ஒண்ணுமா, அவங்களும் கேர்ஃபுல்லா இருப்பாங்க இல்லையாம்மா?
ம் ம்.
ஆ, அவங்களும் உஷாராக இருப்பாங்க இல்லையா?
அதுதான் விஷயம். ஏன்னா நிறைய பேர் கேஸுனாலே பரவாயில்ல, சொல்லவே தேவையில்ல, எல்லாம் சேஃப்டியாக தான் இருப்பீங்க.
ஆ.
எனக்கு என்னன்னா கொஞ்சம் ரொம்ப பயம், கொஞ்சன்றதுல ரொம்பவே பயம் எடுத்துக்கிச்சு. பாப்பா மாமா எல்லாம் பக்கத்துலேயே இருந்தாங்களா, அதனால கொஞ்சம் பயம் எடுத்துக்கிச்சு. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அது இன்னொரு விஷயம் என்னன்னா பாருங்க, பின்னாடி இன்னும் முதுகு ஆறவே இல்லைங்க, அப்படியே தான் இருக்கு. பாருங்க பின்னாடி முதுகு இன்னும் ஆறவே இல்லை. அதுக்கு மருந்து வச்சுட்டு இருக்கேன், அப்போ கூட செட்டாகவே ஆகலை. எரிசல் தான் அப்படியே இருக்கு. இந்த தீக்காயம் பட்டுது, அது ஒரு எரிசல்னா இது அதுக்கு மேலே எரியுது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கனகாம்பரம் கிள்ளிட்டோம். கனகாம்பரம் கிள்ளுறதாக்குள்ள பாருங்க ஸ்ரீவாணி வந்துட்டாங்க. என்னன்னா இப்போ ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு தலைவாரி இந்த மல்லி வைக்கணும், அதனால மல்லி வந்து கிள்ளிட்டு அது கிள்ளிடுறேன் நானா. ஏன்னா வந்து நம்ம இதோட சேர்த்து கிள்ளினாதான் வந்து நம்மளுக்கு அந்த இங்கே துளுத்துட்டு வரும் செடி, இல்லைன்னா அது வேஸ்ட்டாக போயிடும். இங்கே பாருங்க மல்லி, இந்த தங்கம் இது செடி கொஞ்சம் கட் பண்ணி விட்டுடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் ஒன்று நடந்திருக்குங்க. ஆ பூவான் நம்ம மாதுளம்பழம் செடி வந்து மொட்டு வச்சிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்க மொட்டு வச்சிருக்கு. ஆனால் வந்து இது இப்போ வந்திருக்க மொட்டு, ஃபர்ஸ்ட்டு மொட்டு வந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்க பூ பாருங்க, இது வந்து ஃபர்ஸ்ட்டு மொட்டு. ஐயா மூஞ்ச காட்டுங்களா. என்னது நானா உனக்கா? இது பழம் நானா, இது பழம் வந்து சாப்பிடணும், இது தலையில வைக்க கூடாது. இது என்னது இது? ஆஹ் அவ என்ன பேசுறான்னா, இது தலையில இருக்கிற பூ நினைச்சுன்னு உமா து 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 து. ஆஹ் எனக்கு தான் கிள்ளி கூட அப்படின்றா. ஆனா குழந்தைங்களுக்கு தெரியாது இல்லைங்க இது மாதுளம்பழம் பூ. பாருங்க மாதுளம்பழம் பூ சூப்பரா வந்துட்டு இருக்கு. ஆஹ் சரி நானா அங்க வரியா கொய்யாக்கா பார்க்கலாமா? வா வா. இப்போ நம்ம மிளகா செடியும் நல்லா வந்துட்டு இருக்குங்க. மிளகா செடியில பார்த்தீங்கன்னா இப்பதான் குட்டி குட்டியா பூ வந்துட்டு இருக்கு. பாருங்க இந்த கொய்யாக்காய் செடியில பிஞ்சு பாருங்க சூப்பரா வந்துட்டு இருக்கு. ஆனா ஆயிடுச்சுங்க, ஒரு வாரம் ஆகுது. ஆனா இன்னும் சீக்கிரம் மொட்டு வந்து பெருசாகல, இது ஒண்டி தான் வந்திருக்கு, வேற எதுவும் வரல. அப்புறம் நம்ம கருவேப்பிலை செடி பாருங்க, கருவேப்பிலை செடி நல்லா கொஞ்ச நேரத்துல நல்லா துளுக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வாடி போயிடுது ஃபுல்லாவே. எங்கேயும் மிளகா செடி வந்துட்டு இருக்கு. என்னன்னா அங்கேயே இரு வரேன். அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா மருதாணி செடி பாருங்க, மருதாணி செடி எவ்வளவு அழகா துளுத்து வந்துட்டு இருக்கு பாருங்க.
இங்கே பாருங்க, இது ரெண்டும் இது மாதிரி தான் நீங்கள் ஃபுல்லாக அழகாக வந்துட்டு இருக்கு பாருங்க. ஒரே ஒரு குச்சி தான் உடச்சி வச்சேன் நான். இதுவும் நல்லா துளுத்துட்டு இருக்கு, இதுவும் நல்லா துளுத்துட்டு இருக்கு. ஏன்னா ஒரே ஒரு குச்சி தான் உடச்சி வச்சேன், அது அழகாக துளுத்துட்டு இருக்கு. ஆ மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, இன்னும் மல்லி பூத்துருக்கு, அதையும் கிள்ளிடலாம், கட் பண்ணிடலாம் வாங்க. அது எடுத்துக்கலாம். முள்ளு முள்ளு இது வந்து ஃபுல்லாக நான் இப்படி கட் பண்ணிட்டேன்னா இந்த பூவெல்லாம் வரவே மாட்டேங்குது, அப்படியே சாப்பிட்டுருது. இந்த பூ பூச்சிங்க சாப்பிட்டுட்டு இருக்கு. சரி, கொஞ்சம் கட் பண்ணி விட்டா நல்லா வரண்டிங்க பாருங்க. இப்படி பின்னாடியே ஃபுல்லாக பூச்சிங்க இருக்கு. இந்த செடி யாருன்னா வச்சுட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, என்ன செடி இது மருந்து போட்டால் பூ நல்லா வரண்டு. ஆனால் நிறைய மொட்டுங்க வருதுங்க, ஃபுல்லாக மொட்டும் அப்படியே பூச்சி சாப்பிடுது. இங்கே பாருங்க எத்தனை பூ இது, இந்த ஒரு பூ. ஆனால் இந்த மொட்டுங்கள்லாம் ஃபுல்லாக இங்கே பாருங்க பூச்சி சாப்பிடுது. இங்கே பாருங்க ஃபுல்லாகவே பூச்சி, ஃபுல்லாகவே அப்படியே பூச்சி அடிச்சுது. அதனால வந்து பூ நம்மளுக்கு வரவே மாட்டேங்குதுங்க பாருங்க. மறக்காம யாருன்னா இந்த செடி வச்சுட்டு இருந்தீங்கன்னா இதுக்கு என்ன மருந்து போடணும்னு சொல்லிடுங்க. ம் இந்த சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பூவெல்லாம் கிள்ளியாச்சு. ஸ்ரீவாணி பார்த்தீங்கன்னா தட்டு வச்சுட்டு நின்னுங்கன்னா பாவக்காய் அரைக்கிறதுக்கோசரம் நின்றுட்டு இருக்கா. எங்கம்மா இருக்கு பாவக்காய்? தேடின்னு இருக்கா, காணண்டி தேடின்னு. அதோ பாவக்காய் இங்க ஃபுல்லாக போய் அரைச்சிடலாமா? இந்தா நானா, ஆ இந்தா நானா, ஸ்ரீவாணிமா இந்தா. ஆ ஓகே, இது இருக்கா? இந்த நானா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து செடிங்களை வந்து மல்லி ரோஸ் பூத்துச்சு. அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்க கனகாம்பரமும் நல்லா பூத்துருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாவக்காய் நம்மளுக்கு ஒரு அரை கிலோ கொடுக்குங்க. அரை கிலோ இருக்கும் இது. அரை கிலோ பாவக்காய் நம்ம வீட்டு செடியிலேயே நம்ம வீட்டு தோட்டத்திலேயே காய்ச்சது. பாருங்க எப்படியும் ஒரு எட்டு காய் இருக்கு. இது ரெண்டும் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கு, அதனால ஏதோ கடிச்சு போட்டு இருக்கு. காக்காங்க பூனைங்கெல்லாம் வருதுல்ல, அது கடிச்சு போட்டு இருக்காங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காய் நம்மளே கட் பண்ணுது. ஏதோ ஒரு எட்டு காய் அரை கிலோ இருக்குங்க இது. இது வந்து நாளைக்கு நம்ம பொரிச்சிட வேண்டியதான். ம் சாம்பார் வச்சுட்டு நாளைக்கா பாவக்காய் பொரியல் தான் நம்ம வீட்டில். சரி உள்ள போகலாமா நானா? ஆ வாங்க போகலாம். இந்த இது எடுத்துன்னு போ, இது எடுத்துன்னு போ, அப்பாண்ட எடுத்துன்னு போய் காட்டு போ. வா வா போ.
ஸ்ரீவாணி தோட்டத்துல இருந்து காய் அறுத்துட்டு வராங்க, பூ அறுத்துட்டு வராங்க. இப்போ அப்படியே அவங்க அப்பாவுக்கு காட்ட போறாங்க. நானா நம்ம செடியில நம்ம செடியில பூத்த கனகாம்பரம் நானா.
நானா ஐயோ பாரேன், இவ்வளோ பாவக்காவா?
இதே பரவாயில்ல. நான் ஒரு ரெண்டு மூணு பாவக்காய் பழுத்துருச்சு. அப்புறம் நம்ம குரங்கு இருந்தது இல்லைங்களா, நாலஞ்சு நாளா காணவே காணாங்க அது.
ஆமாங்க, குரங்கு நீங்களே சொல்லியிருப்பீங்க அடிக்கடிக்க நம்ம வீடியோல குரங்கு காமிச்சிருக்கோம்.
அந்த குரங்கு எங்க போச்சுன்னே தெரியல, பாவம் எங்க போச்சுன்னே தெரியல.
ஆனா வந்து ஒரு வாரமா காணோம், ஒரு வாரமா.
அது இருந்துச்சுன்னா இந்த பாவக்காய்லாம் இருந்திருக்காது. அது சாப்பிடாது, இருந்தாலும் பிச்சு பிச்சு போட்டுரும். அப்புறம் பூ பாருங்கண்ணா,
வா, என்ன இது என்ன வியாபாரம் பண்ற மாதிரி வச்சுக்கிறீங்க பூவு?
கசக்கூடாது பாப்பா, கசக்கூடாது பாப்பா.
ஆனா கசக்கூடாது. இவ்வளவு பூவா லலிதா?
ஆமா
வா சூப்பர் டி. பூவு, பாவக்காய், அப்புறம் ரோஸா, மல்லிக்குடுவா?
இருந்தானா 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 இருந்தானா. ஆமா
மல்லிக்குடுவா. நானா இருந்தானா பூ வந்து நசுக்க கூடாது. பூ வந்து நம்ம அத்தைக்கு சாமி கிட்டெல்லாம் வைக்கணும்ல.
தீவாணி மாக்கு எல்லாருக்கும் எவ்வளவு பூ பாருங்கண்ணா.
வா செம்ம, இவ்வளோ பூ பாருங்க, பரவாயில்லையே.
இல்ல ஆமா இன்னும் இருக்கு முட்டை அதுல இருக்கு. அது வந்து இப்ப அறுக்கிற ஸ்டேஜ் இல்ல, நாளைக்கு நாளான்னைக்கு அறுக்கிற ஸ்டேஜ்.
ம் சூப்பரு. ஆனா பாவக்காய் இது இதுதான் இருக்கிறதே பெருசு.
ஆமா அதான் நாளைக்கு பொரியல் பண்ணிக்கலாம்.
இருக்கிறதே இல்லை,
நாளைக்கு சாம்பார் வச்சுட்டு பொரியல் பண்ணிக்கலாம்.
இருக்கிறதே இதுதான் பெருசு.
ஐயோ அங்க பாரு, அவங்க அத்தைக்கு எத்தனை போறா பூவு. நான் வரேன் போ, நீ வைக்கிறியா? சரி வா. ஐயோ தங்கம் வந்து தங்கத்துக்கு பூ வச்சிச்சு.
நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதுதான் குழந்தைங்களுக்கு.
ஆஹ் நாங்க அத்தைக்கு வைக்கிறோம் தான் வந்து மாமா சொன்னாரு. அவ அதுக்குள்ள எத்தனை போய் அத்தைக்கு வைக்கிறா.
இப்போ என்னப்பா மொட்டோட அறுத்துட்டுக்கிற ரோஸ்ல?
இல்லப்பா இதெல்லாம் பூச்சி பூச்சிருச்சுப்பா, ஃபுல்லாவே பூச்சி. இந்த இங்க பாருங்க, அதெல்லாம் கட் பண்ணி விட்டா கொஞ்சம் துளுக்கும்.
ஐயோ
அதான் நம்ம வீடியோ பாக்குறாங்களா நம்ம ஃபேமிலி, அவங்க கிட்ட கேட்கறேன், இந்த செடி யாருக்கிட்டனா இருந்துச்சுன்னா மறக்காம இதுக்கு என்ன மருந்து போடணும்னு கொஞ்சம்
சரி, அப்புறம் வந்து உனக்கு நிறைய பேர் பார்த்து பத்திரமா இருங்க, கந்திஷ்டி ஆயிட்டு இருக்கோம். அப்புறம் எப்படி சொல்றது, சுத்தி போடுங்க எல்லாருமே சொல்லிட்டு தான் இருக்காங்க.
இந்த முதுகு தான்பா ரொம்ப எரியுது, ரொம்ப வலிக்குது முதுகு, இல்ல ஃபுல்லா வலிக்குது
சரியா போயிட்டு ஆகட்டும். ஆகல முதுகு ஒரு நாட்டால ஒரு முதுகு இந்த மாதிரி ஆகுதுன்னா அதிசயம் தானே.
முதுகா. ஒரு நாட்டான இது ஒரு கிண்டர் சா கிண்டர் சாதனையா?
கிண்ணசா எது எதுக்கு கிண்ணசு சாகதுன்னு விவஸ்தே இல்லையடி உங்ககிட்ட.
கிண்டர் சாதனை. ஏய் அப்படி இல்ல, இருந்தாலும் இது ஒரு சாதனை தானே. இது வரைக்கும் யாருன்னா சொல்லிக்கிறாங்களா? ஆ சொல்லு.
தடுக்கி விழுந்தவனும் செத்து இருக்கான், ஆஹ் லாரியில அடிபட்டு உயிர் வாழ்ந்தவனும் இருக்கான்.
ஆ
புரியுதா?
நாளைக்கு நம்ம வீட்டுல சாம்பார் வச்சுட்டு பாவக்காய் பொரியலுங்க.
அப்படியா?
ஆமா இருந்தாலும் நம்ம ஒரு கிலோ செய்வோம், இது அரை கிலோ இருக்கும் இல்லப்பா?
ஆமா. ஏய் அரை கிலோக்கு மேலேயே இருக்கும்.
இல்ல இல்ல அரை கிலோ இருக்கும், அரை கிலோ இருக்கும், ஏன்னா இது மூணுமே கால் கிலோ இருக்கும்.
பாத்துட்டியா? அரை எடை போட்டியா?
அதை
இதுக்கு மேலே பெருசாக வரல, வளரலையா?
இதுக்கு மேல பெருசா விட்டா இன்னும் ரெண்டு நாள்ல பழுத்துரும். இன்னும் வந்துட்டு இருக்கு பிஞ்சிங்கெல்லாம் வந்து இவ்வளோ இவ்வளோ வந்து இருக்கு, உள்ளுக்கு இருக்காது.
ஒரு செடி வச்சு அது காய் கொடுத்து அது நம்ம சாப்பிட்றது அது ஒரு ஆமாம்.
அது சாப்பிடுறது எவ்வளவு ஒரு ஆனந்தம் தெரியுமா?
இன்னும் வந்து மாதுளம்பழம் வெயிட்டிங்கு, கொய்யாக்காய் வெயிட்டிங்கு.
மாதுளம்பழம் கூட பூ வந்துருச்சுப்பா, சூப்பரா இருந்தது.
ஆ எனக்கு
அது வந்தோடனே ஸ்ரீவாணி என்ன அமக்கலம்.
எனக்கு கொய்யாக்காய் தாங்க வேணும். நம்ம செடியில் கொய்யாக்காய் வரணும், மாங்காய் வரணும், சீக்கிரம் அது மட்டும் வந்துடணும்.
கொய்யா கதை.
சரி.
சரி பூ கட்டிடலாமா?
ம் நானே கட்டி கொடுக்கட்டா?
வேணாம் வேணாம்.
நான் கட்டி கொடுக்குறேன். நான் கட்டுறேன், நான் கட்டுறேன். அம்மா கட்ட தேவையில்ல, நான் கட்டுறேன், நான் கட்டுறேன்.
சாமிக்காடா.
குடு குடு, நான் கட்டுறேன் குடு.
ஏய், ஏய். இது.
ஏ நான் கட்டுறேன் இரு. பூவு சூப்பராக
முடிக்கிச்சு பாருமா அப்பா.
இந்த பாரு, சூப்பராக இரு.
குடு, நீ குடு, நீ குடு. ஏன்பா இப்படி பண்றேன்னு கேளு.
மா
அங்க வீடியோ பார்த்துன்னு சொல்லு.
நைனா.
மா செம்ம அடி அடிச்சிட்டாம்மா கழுத்துல.
ஏன்பா இப்படி பண்றேன்னு கேளு. நான் பாப்பால சொல்லு. ம், சரி வா.
ஆ ஓகே, நான் வந்துட்டேன், நான் கட்டிக்கிறேன்.
ஆ நான் எடுத்துட்டேன் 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 இதோ எடுத்துட்டேன் இதோ இதோ எடுத்துட்டேன்.
என்ன இது ஒரே அராஜகம்? ஏய் அப்ப நான் கட்டி உன்னைக்கு தலையில வச்சுக்க கூடாது இப்போ.
இல்லை இது குழந்தை சொல்றது தான் கேட்கணும்.
சரி நீ
பாப்பா பாப்பா பாவம் இல்லை சொல்லு. ஏன்பா தலை எழுத்துப்பா. நீ பண்ணி.
சரி உன் பேச்சு நான் கேட்குறேன். நான் கட்டல, அம்மாவே கட்டோன்னே வேணாம்.
Thank you thank you சொல்லு, thank you சொல்லு.
Thank you சொல்லு. Thank you thank you thank you thank you.
நான் அப்பா அச்சல சாரி சொல்லு.
Sorry sorry.
sorry.